தோழர்களே வணக்கம். நான் அந்த பார்த்துக்கலாம் அப்படின்ற சேனல் ஆரம்பிச்சிருக்கேன். உங்களோட ஆதரவு தேவை. இதில் வந்து எல்லாமே வந்து நீ வந்து கண்டென்ட் வந்து ஓன் கண்டென்ட் தான் போட போகிறேன் நான். நம்ம பழைய நினைவுகள், நம்ம தாய் தந்தையை பார்த்துக்கிறது எப்படி, 75 வயசுக்கு மேலே இருக்க அம்மா அப்பாவை பார்த்துக்கிறது எப்படி அப்படின்ற கண்டென்ட்டை தான் நான் போட போகிறேன். ஏன்னா இது எல்லா ஆண்மகனுக்கும் ஆணாக பிறந்தவங்க எல்லாருக்குமே இந்த பிரச்சனைகள் கட்டாயம் இருக்கும், எல்லாமே இருக்க வாய்ப்பே இல்லை. அது 25 வயசு பையனாக இருந்தாலும் சரி, சமீபத்தில் கல்யாணம் ஆன திருமணமான பையனாக இருந்தாலும் சரி, 50 வயசு 60 வயசு ஆனவங்களுக்காக இருந்தாலும் சரி. எனக்கு வந்து 52 வயசு. எங்கள் அம்மாவை இப்போ வரைக்கும் நான் தனியாக தான் நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். தனியாக வீடு எடுத்து வச்சு நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். அதனால் எவ்வளோ சிரமங்கள். அம்மா வந்து எனக்கு 52 வயசுனா அவங்களுக்கு வந்து 75 வயசு, 75 வயசுக்கு மேலே ஆயிடுச்சு. அவங்க பழமை இன்னும் மாறாமல் இன்னும் அந்த பிடிவாத குணத்தோட நான் இப்படி தான் வாழுவேன், நான் இப்படி தான் முறைப்படி இருப்பேன் அப்படின்னும் போது நம்ம அவங்கள பார்த்துக்கிறதுனால எவ்வளோ சிரமங்கள் வருது, எவ்வளோ கோபம் வருது அப்படின்றது எல்லாமே அந்த அனுபவங்கள்லாம் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். கட்டாயம் அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏதோ ஒரு வகையில் யாரோ ஒரு 2 பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். யாரோ ஒரு 2 பேர் என்னோடய சேனலை பார்த்தாங்கன்னா ரொம்ப சந்தோஷப்படுவேன் நான். என்டர்டெயின்மெண்ட்டுக்கு இன்றைக்கி நிறையா இருக்குது, சேனல்ஸ் இருக்குது நம்ம பொழுதுபோக்கு அம்சங்களுக்கு. ஆனால் அந்த தாய் தந்தையரை பார்த்துக்கிறது அப்படின்றது நிறைய பேர் பார்த்திங்கன்னா ரிங் டோனில் அம்மாவை பற்றி பாட்டு வச்சுருப்பாங்க, ஸ்டேட்டஸில் பற்றி அம்மாவை பற்றி என்னென்னமோ வச்சுருப்பாங்க. ஆனால் அம்மாவுக்கு வயசான அம்மாவுக்கு ஒரு உதவி அப்படின்னா எத்தனை பேர் போய் தைரியமாக நின்று எங்கள் அம்மா அப்படின்னு இழுத்து போட்டு செய்கிறீங்கன்றதெல்லாம் தெரியாது. என் கூட பிறந்தவங்களாம் 4 பேர், 4 பேருமே அம்மாவை பார்க்காம கையை விரிச்சு போயிட்டாங்க. என் தலையில் கட்டி விட்டுட்டுன்னா என்ன, என்னோட கடமை இது, நான் தான் மூத்த மகன். இதனால் வந்து என் குடும்பத்தில் என்னோட இல்லற வாழ்க்கையில் எவ்வளோ பிரச்சனைகள், அந்த பிரச்சனைகளை சமாளிக்க முடியாமல் நான் வெளியே வந்துட்டேன். நான் வெளியே வந்து நான் ஒரு 5 வருஷமாக அவங்கள தனியாளாக இருந்து எப்படி போராடுறேன், கூட பிறந்தவங்களோட உதவி இதில் எதில் இருக்குது எதில் இல்லை, திரும்பி கூட பார்க்கறதில்ல. ஏன் அப்படின்னா ஏதாவது ஒன்றுன்னா நம்ம தலையில் வந்து விழுந்துடும். நம்ம தலையில் விழுந்துடும்னா என்னது பாரம். இந்த கிழமையும் கிழவி யார் வச்சு நம்ம பாப்பா அப்படின்றது. அவங்க குழந்தையில இருக்கும்போது நம்மளை பார்த்துக்கிட்டாங்கன்றதெல்லாம் மறந்துட்டாங்க. இன்றைக்கி அவங்க வந்து இரண்டாம் குழந்தை பருவம்னு ஒவ்வொரு மனிதனோட வாழ்க்கையிலையும் இருக்குது. எனக்குமே நாளைக்கு உங்களுக்குமே இருக்குது, எல்லாத்துக்குமே இருக்குது. அடுத்தால சார்ந்து வாழணுன்ற ஒரு வாழ்க்கை இருக்குது. 5 வயசில் நம்ம எப்படி வாழ்ந்தோமோ அதே தான் வந்து அவங்க இப்போ நம்மளை சார்ந்து இருக்காங்க.
என்ன அவங்களுக்கு மெச்சூரிட்டி, அவங்களுக்கு புத்தி இருக்குது, நம்மளுக்கு அந்த வயசில் வந்து குழந்தை பருவத்தில் எதுவும் தெரியாது, அவ்வளோதான் விஷயம். இப்போ ஒரு 5 வயசு குழந்தைய வந்து ஒரு பக்கத்து வீட்டில் பார்த்துக்கோங்க அப்படின்னா தூக்கி கொஞ்சம் பார்த்துக்கிடுவாங்க. நீங்கள் போயிட்டு வாங்க, நீங்கள் உங்கள் வேலையை முடிச்சுட்டு வாங்க, பாப்பாவுக்கு நான் எல்லாம் பார்த்துக்கிறேன், பையனுக்கு நான் எல்லாம் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இதே ஒரு வயசானவங்களை பார்த்துக்கோங்கன்னு சொல்லிட்டு போனால் யாரும் வந்து முன் வர மாட்டாங்க. ஏன் மகள், நான் வந்து என் கூட பிறந்தது யார் அப்படின்னா மகள். யார்? எங்கள் அம்மாவுக்கு மகள், சரியா? சகோதரிகள், சகோதரன் கூட கிடையாது, சகோதரிகள், சரியா? அவங்க மாமியாருக்கு அவங்க பணிவிடெல்லாம் செய்கிறாங்க, நம்ம குறையே சொல்லலை, அதிலெல்லாம் மாற்றமே இல்லை. அது அவங்களோட கடமை, திருமணம் பண்ணி கொடுத்தாச்சு, அது அவங்களோட இது. ஒரு நாள் கூட வந்து நம்ம அவங்கள விட்டுட்டு வெளியே போக முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கும் நம்ம. ஆனால் அந்த அம்மாக்களும் பண்ணுற அட்ராசிட்டி இருக்குது பார்த்தீங்களா, அது ஓவர், பயங்கரமான ஓவர், பிடிவாதம். 75 வயசுனா அவங்கெல்லாம் வந்து அந்த கருப்பு வெள்ளை டிவி காலத்து ஆளுங்க, கருப்பு வெள்ளை அதுக்கு முன்னாடி காலத்து ஆளுங்க. அவங்க பண்ணுற அட்ராசிட்டி அதெல்லாம் வந்து தாங்க முடியாது. சொல்லிட்டேன், நம்ம எனக்கு பலியாக கோவம் வரும் எனக்கு. இருந்தாலுமே வந்து நானே திருப்பி கொஞ்ச நேரத்தில் சகஜமாயிருவேன். சரி ரைட், நம்ம பேண்டு கீண்டுலாம் வச்சுக்கிட்டு இருக்கும் போதெல்லாம், அந்த பேண்டுக்கிட்டு இருக்க பேண்டு உழப்பிலாம் வச்சுருக்கும் போதெல்லாம் அம்மா உட்காந்து பக்கத்தில் சாப்பிட்ருப்பாங்களா ஐயர் போடாமல். அதை யோசிச்சு பார்க்கணும். நம்ம எத்தனை நாள் நம்ம தூங்காமல் கத்திக்கிட்டு இருந்திருப்போம். இந்த இதெல்லாம் விட்டுட்டு அவங்கள பார்த்துக்கிட்டாங்க. இன்றைக்கி அவங்களுக்கு நம்மளோட தயவு ரொம்ப தேவைப்படுது. தயவு இல்லை, அது நம்மளோட கடமை. வாழ போகிறது அவங்க இன்னும் கொஞ்ச நாளைக்கு தான். சந்தோஷமாக வச்சுருப்போம். சந்தோஷமாக வச்சுருப்போம்னா அவங்க என்ன கேட்குறாங்கன்னா காரு, நகை, நட்டு இதெல்லாம் கேட்க போகிறாங்க? கிடையாது. அவங்களுக்கு தேவையானது தான் 3 வேளை சாப்பாடு, மருந்து மாத்திரை, இந்த மாதிரி விஷயங்கள் தான் அவங்களுக்கு தேவையானது. நம்ம செஞ்சு கொடுத்தாவே சந்தோஷமான ஒரு விஷயம். அதை எத்தனை வீட்டில் எத்தனை மாங்க அதை செய்கிறாங்கன்றது தெரியல. மருமகள் அப்படின்னு வர்றவங்க வந்து வேறு வீட்டிலேருந்து வர்றவங்க, அவங்க வந்து நம்ம அம்மாவுக்கு பணிவிட செய்யணும் அப்படின்றது கட்டாயம் கிடையாது அப்படின்றது என்னோட கருத்து. அதில் எதுவும் மாற்று கருத்து கிடமே இல்லை. அவங்க செஞ்சாங்கன்னா ரொம்ப சந்தோஷம். செய்யலைனாலுமே அதை நம்ம வலியுறுத்தி நீ செஞ்சு தான் ஆகணும்னு அடக்குமுறை நம்ம பண்ணக்கூடாது அப்படின்றது என்னோட கருத்து. மருமகள் வேற, இது வந்து நம்ம அம்மா அப்பா, நம்ம அப்பாவை நம்ம தான் இது பண்ணணும். அப்போ நம்ம பேலன்ஸாக கொண்டு போகணும். ஃபேமிலியை பேலன்ஸாக கொண்டு போக முடியும் போது அந்த அம்மா, நம்மளோட அம்மா வந்து அந்த பேலன்ஸ் லைஃப் வந்து சிதைக்கு. இதனால பல குடும்பங்கள் வந்து சிதைஞ்சு போயிருக்கு. யாருனால? அதாவது பையனோட அம்மானாலேயே. அதுவும் நான் பார்த்துருக்கேன் கண்ணால். உதாரணத்துக்கு நானே இருக்கேன்னு வச்சுக்கோங்களேன், நானே ஒரு உதாரணம், வாழும் உதாரணம்னு வச்சுக்கோங்க. அப்போ நிறைய இவங்க பண்ணுற அட்ராசிட்டிஸ்லாம் வந்து நம்மளால் வந்து ஜீர்ணிக்க முடியாது.
அப்போ நம்ம அவங்க தொப்புள் கொடி அவங்க 10 மாதம் செமண்டு பெற்ற நம்மளே அட்ராசிட்டியை பண்ணுறதெல்லாம் நம்ம தாங்க முடியல. நான் அட்ராசிட்டினா அது தப்பான வார்த்தைகள்லாம் சொல்லலை, அந்த அளவுக்கு நான் ஏன் ஸ்லாங்கில் சொல்லணும்னா அலும்பு, ஓவர் அலும்பு, ஓவர் அலும்பு, இப்படித்தான் நான் இருப்பேன், அப்படி தான் செய்வேன் அப்படின்றது. அது சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி மாறிக்கோமா அப்படின்னு சொன்னோம்னாலும் மாறாது. அப்போ அப்படி ஒரு வாழ்க்கை வாழ்ந்துக்கிட்டு இருக்கும்போது நம்ம தொழிலில் கவனம் செலுத்த முடியாமல் ரொம்ப வந்து மன உளைச்சலாகி போயிடும். மன உளைச்சலாகி கிட்டத்தட்ட ஒரு மென்டல் நிலைமைக்கு வந்துடும்னு வச்சுக்கோங்க. ஆனால் இருந்தாலுமே அது நடமாடும் தெய்வம், வாழும் தெய்வம். இந்த ரிங்டோனில் வச்சு அம்மா அப்பான்னு இந்த படையல் போடுறது, இந்த ரிங்டோனில் வச்சு அம்மா பாசத்தை காமிக்கிறது அதெல்லாம் கிடையாது. செயலில் காமிங்க. முடிஞ்சால் அந்த அது என்ன சொல்ல, உங்கள் அம்மா உங்கள் துணைவி யாரை கன்வின்ஸ் பண்ணி ஏதாவது உதவி பண்ண முடியுமான்னு பாருங்கள். முடியலையா அம்மாவை தனியாக வீடு எடுத்து வச்சு நீங்கள் பாருங்கள், நீங்கள் பாருங்கள் அப்படின்னா டெய்லி அம்மா கூட ஒரு மணி நேரம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள், ஸ்பெண்ட் பண்ணுங்கள். ஆனால் அந்த அம்மாக்கள் இருக்காங்களா, அவங்கக்கிட்ட ஒரு ஒரு மட்டமான புத்தி என்ன இருக்கு, மட்டமான புத்தின்னு தான் சொல்லுவேன். என்னதான் மகன் உளுந்து உளுந்து வேண்டதை கழுவி விட்டாலும் எதை செஞ்சாலும் சரி, அந்த மகன் மேலே இருக்க பாசம் வந்து ஐயோ அது வந்து முடியாது. அப்போ நம்ம என்ன செய்கிறோம் அப்படின்னா, சில டைம் வந்து நம்மள அறியாமல் எமோஷனல் கோபங்கள், மூர்க்கத்தனமான ஒரு மென்டல் ஆகி போயிடும். ஏம்மா நான் உட்காந்து உனக்கு இங்கே பேண்டது மூன்றதெல்லாம் நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன், வராத ஒரு 2 இட்லி வாங்கி தராத மகளை போட்டுக்கிட்டு ஃபோன் பண்ணி நல்லா இருக்கியா, உன் வீட்டுக்காரர் எப்படி நல்லா இருக்கியான்னு கேட்டுக்கிட்டு இருக்க. நான் வந்து உனக்காண்டி குடும்பத்தை பிரிஞ்சு உன்னையே பார்த்துக்கணுன்ற ஒரே இதுக்காண்டி நான் நின்றுக்கிட்டு இருக்கேன், நீ இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்றதெல்லாம் வரும்போது வாக்குவாதங்கள் வரும், வாக்குவாதம் வரும். வாக்குவாதம் வந்து சண்டை எங்கிட்டு சொல்ல முடியாது. இனிமே வந்து என்னோட நண்பரோட வாழ்க்கையில் சில விஷயங்கள், அவனோட கதைகள்லாம் ஒரு வெப்சீரியஸ் டைரக்டர் வந்து கேட்டுட்டு போய் எடுக்க போகிறாரு. அதுக்குண்டான முயற்சிகள் நடந்துக்கிட்டு இருக்கு. நீ அடுத்தடுத்து நான் சொல்லுவேன். ஒரு 10 பேர் என்னதை பாருங்கள், முழுசாக ஸ்கிப் பண்ணாமல். நான் நிறையா சொல்கிறேன். நான் இவங்களை எப்படி பார்த்துக்கணும், தாய் அம்மாவை மெயினாக அம்மாவை, அப்பாவை எப்படி இருந்தாலும் பார்த்துக்கலாம். ஒரு தாயை வந்து பொம்பளை பிள்ளை தான் பார்க்க முடியும், அதில் எதுவும் மாற்றுக்கிறதுக்கு இடமே இல்லை. ஏன்னா உங்களுக்கு தெரியும் சில விஷயங்கள்லாம் எல்லாருக்குமே தெரியும், எல்லா ஆம்பளை பையனுக்குமே தெரியும். அதில் எதுவும் மாற்றுக்கிறது எது வயசு வித்தியாசம்லாம் கிடையாது. 25 வயசு கிடையாது, 50 வயசும் கிடையாது. தாய் வந்து சில விஷயங்களை வந்து தனக்கு நேர்ந்ததை வந்து சில விஷயங்கள் அந்தரங்கமான விஷயங்கள் தனக்குள்ளே நடக்குதுன்றதை மகன்கிட்ட ஷேர் பண்ண முடியாது. ஒன்றும் மருமக இல்லாட்டி மகன், மருமக கூட ஷேர் பண்ண மாட்டாங்க எனக்கு தெரிஞ்சு நிறையா வீட்டில். அப்போ மகள், அப்போ அந்த மகள்ன்றவ அவளாவது டெய்லி ஃபோன் பண்ணி அம்மா நல்லா இருக்கியா, என்னம்மா பண்ணுது, உனக்கு ஏது பண்ணுது, என்ன ஏதுன்னு கேட்டால் கூட ஒரு சந்தோஷம். இவங்கெல்லாம் எப்படின்னா யாருமே வந்து தேடி போகாதவங்களை போய் பார்க்குறது, தேடி போகாதவங்களோட அவங்கள பற்றி கற்பனையிலே வாழ்கிறது, மகளை பற்றி கற்பனையில் வாழ்கிறது, மகன் நல்லா இருக்காளா, மகன் இது பண்ணுறாளான்னு சொல்லிட்டு. நண்பர்களே, அப்புறம் தோழர்களே, இன்னொரு விஷயம், தோழர்கள் தோழிகள், தோழர்னாவே அது ரெண்டுமே வந்துடும் பழைய கம்யூனிஸ்ட் ஆளுங்களுக்கு. தோழர்னா ஆண் பெண் ரெண்டுமே தான். நீங்கள் யார் கேட்டாலும் சரி தான், நான் தப்பாக நினச்சிக்கிறேன், என்னோடய கருத்துக்கு பதில் போடுங்க. ரெண்டாவது வந்து என்னோடய ஆடியோ கம்மியாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் என்கிட்ட மைக் இல்லை, கேமரா இதில் தான் நான் பேசிக்கிட்டு இருக்கேன். நான் கொஞ்சம் ஹெட்செட் போட்டு கேளுங்க, இல்லாட்டினா கொஞ்சம் சவுண்ட் வச்சு கேளுங்க, தப்பாக நினச்சிக்கிறாதீங்க. இது என்டர்டெயின்மெண்ட்டு கிடையாது. இது எப்படி நம்ம லைஃப்பை பேலன்ஸ் பண்ணி கொண்டு போகிறோம்ன்றது நான் பிஹெச்டியை வாங்கிட்டேன். நான் படித்தது கம்மியாக இருந்தாலும் அனுபவ கல்வி கை கொடுக்குமா இல்லை பிஹெச்டி கை கொடுக்குமா? ஒரு சைக்காலஜிஸ்ட் உட்காந்து கொடுக்குறத விட அனுபவம் எனக்கு இருக்குது, ஒரு வயசானவங்களை எப்படி ஹேண்டில் பண்ணணும் அப்படின்றது. அதனால் என்ன எனக்கு தற்பெருமையாக சொல்லலை, இதெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு எல்லாரோட வாழ்க்கையில். மனுஷனை ஆணாக பிறந்த எல்லாரோட வாழ்க்கையில இது நடக்கும், கட்டாயம் நடக்கும். அதில் எதுவும் மாற்றுக்கிறதுக்கு இடமே இல்லை. வெளியே சொல்ல முடியாமல் குமுறிக்கிட்டு இருப்பாங்க, என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ரெண்டு பக்கம் இடி வாங்கிட்டு இருப்பாங்க. இவ்வளோதான் விஷயம். நன்றி, வணக்கம் தோழர்களே. ரொம்ப நான் வந்து விஷயத்தை வளர்க்க விரும்பல, நீங்கள் கேட்டுட்டு உங்களோட ஆதரவை பொறுத்து அடுத்து அடுத்து நான் சொல்ல வரேன். சரிங்களா தோழர்களே, வணக்கம்.
அன்னையை போல் ஒரு.